தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. உபாகமம் பதினேழாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம். பழுதும் அவலட்சணமும் உள்ள யாதொரு மாட்டையாவது ஆட்டையாவது உன் தேவனாகிய கர்த்தருக்கு பலியிட வேண்டாம், அது உன் தேவனாகிய கர்த்தருக்கு அருவருப்பாயிருக்கும். இந்த மாடு ஆடு அப்படின்னு சொல்றது வந்து உங்களுடைய பலிகள், நீங்க ஆண்டவருக்கு கொடுக்கிற நன்றி பலிகளும் உங்களுடைய ஆராதனையும் குறிப்பிட்டு சொல்றாரு. ஆண்டவர் சொல்ற காரியம் என்னன்னா, பழுதும் அவலட்சமுமானதை கொண்டு வரும்பொழுது கர்த்தருக்கு அருவருப்பா இருக்கும் அப்படின்னு மாதிரி சொல்றாரு. என்ன காரணம்னா, சில பேர் உலகத்துல பார்த்தீங்கன்னா ஆண்டவரையும் நம்புறேன், மற்ற காரியத்தையும் நம்புறேன், எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமான ஆண்டவர் அதை விரும்புவது இல்லை. சில பேர் வந்து உலகத்திற்காகவும் நான் வாழ்றேன், ஆண்டவருக்காகவும் வாழ்க்கை வாழ முயற்சி பண்றேன்னா அங்க ஆண்டவர் அதை அங்கீகரிப்பதில்லை. இன்னொரு சில பேர் இருப்பாங்க, நான் நிறைய பாவம் செய்வேன், எப்போவாவது சர்ச்சுக்கு போய் சபைக்கு போய் ஆண்டவர்கிட்ட மன்னிப்பு கேட்டு வந்து திருப்பியும் நான் பாவத்துல வாழ்வேன் அப்படின்னா, நம்மெல்லாம் நம்மளே வந்து தேத்திக்கிறோம்னா ஆண்டவர் சொல்ற காரியம் அது அருவருப்பான காரியம். அது மாத்திரம் இல்லைங்க, நீங்க ஜெபிக்கும் போதும் துதிக்கும் போதும் விசுவாசம் கொஞ்சம் இருக்கு, ஆனா நிறைய விசுவாசம் இல்லை அப்படின்னா அந்த பலிகளை ஆண்டவர் ஜபங்களாக பார்க்கவில்லை, அவைகளை அருவருப்பாய் பார்க்கிறார். இது என்ன தவறா சொல்றேன்னு கிடையாது. ஏன்னா ஆண்டவர் மேல நூறு சதவிகிதம் அவரையே நம்பி அவர் நிச்சயமாய் விடுதலை செய்வார் என்று நம்பி நீங்க ஜெபித்து அவரை துதித்து அவர் அதை ஆராதிக்கும் போது அதை அங்கீகரிக்கிறார். பெரிய காரியங்களை நீங்க விரும்புகிற காரியத்தை கட்டளையிடுகிறார். ஆனா சந்தேகத்தோடு ஒரு ஜெபம் வந்து அந்த ஆண்டவருக்கு அருவருப்பானது. அதே மாதிரி ஆஹ் நீங்க துதிக்கும் பொழுது ஏதோ அரை மனதோடு துதிச்சா ஆண்டவர் அங்கீகரிப்பதில்லை. தேவனுடைய காரியம் நூறு சதவீதத்தை நீங்க கொடுங்க, நிச்சயமாய் அவருடைய நூறு சதவீதத்தை உங்களுக்கு கட்டளை இடுவார், இட்டு இருக்கிறார். தேவன் ஆசீர்வதிப்பாராக.